பெரம்பலூர் மாவட்டம் அரும்பாவூர் சிற்பிகளுடைய ஊர் இது. சிற்பி மணிகண்டன் அவர்களை சந்திக்கிறோம். அவங்க பண்ணக்கூடிய சிற்பங்களை பாருங்க. இது கை நுட்பம், கலை நுட்பம் கொண்ட உலகத்தரம் வாய்ந்த சிற்பங்கள் அவங்க தயார் பண்றாங்க. இந்த சிற்பங்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு இடத்துக்கு போயிட்டு இருக்கு. நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய அந்த ஊர்ல எடுத்துட்டு வந்து அதை படம் வரைந்து அதை சிற்பமாக உருவாக்கி மக்களுக்கு தேவைக்கேற்ப வீடுகள்ல, கோவில்ல, பொது இடங்கள்ல, அரங்கங்கள்ல தேவையான அருமையான சிற்பங்களை உருவாக்குறாங்க. ஜிஐ டேக் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. ஸோ உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட இந்த ஒரு சிற்ப தொழில் என்பது நிறைய இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க மணிகண்டன். அதுதான் பெரியது. நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்க பயிற்சி கொடுத்து அவங்கள சிற்பிகளை மாத்துறீங்க பாருங்க. அதுதான் ஒரு தலைமை பண்பு. சிறந்த சிற்பிகளை உருவாக்குவது ஒரு பெரிய சமுதாயத்துக்கு செய்யக்கூடிய தொண்டுன்னு சொல்லலாம். அதுதான் ஒரு பெரிய தலைமை என்று சொல்லலாம். ஒரு தலைவருடைய பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷன், பெருமை, பெருந்தன்மை என்னன்னா பல தலைவர்களை அவர் உருவாக்க வேண்டும். அதே மாதிரி பல சிற்பிகளை நீங்கள் உருவாக்கி இருக்கீங்க. அதுக்காக உங்களுக்கு பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.